டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110.
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் தோழர்களே. tamilnadu ல RSS BJP Sangh Parivar கும்பல் எங்க பார்த்தாலும் அடி வாங்கிட்டு ஓடுறாங்க. தங்களுடைய நிகழ்ச்சியெல்லாம் ரத்து செய்துட்டு ஓடுற அளவுக்கு tamilnadu க்குள்ள மக்கள் அமோக வரவேற்பை கொடுக்குறாங்க. சமீபத்துல ரத்து செஞ்சுட்டு ஓடினவர் யாருன்னு கேக்குறீங்களா? நம்ம மோடிஜி தான். நான் 56 இன்ச்சு, நான் தான் இந்த நாட்டினுடைய சௌக்கித்தார், நான் தான் அறுத்து தள்ளினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மோடி சமீபத்துல tamilnadu க்கு வந்து பரப்புரை பிரச்சாரம் செய்ய வேண்டிய இடங்களை எல்லாம் பாதியில விட்டுட்டு பின்னங்கால் பிடரியில் அரிக்க ஓடி இருக்கிறார். அவர் மட்டும் ஓடலைங்க, அவரோட சேர்ந்து அமித்ஷா கும்பலும் ஓடி இருக்கிறது. இது ஒரு பக்கங்க. இன்னொரு பக்கம் வடக்க மொத்தமா முடிச்சு விடுற வேலையில அங்க இருக்கிற ஜாட்டின மக்கள் இறங்கி இருக்கிறாங்க. ஜாட்டின மக்கள் அங்க இருக்கிற உயர்த்தப்பட்ட சாதி, அவங்க இன்னைக்கு மோடிக்கு எதிரான பிரச்சாரத்துல இறங்கி மிகப்பெரிய அடியோ அடின்னு அடிச்சு, அதுவும் குஜராத், உத்தரப்பிரதேசம் எல்லா பகுதியிலும் மிகப்பெரிய பாதிப்பை ஓட்டுல ஏற்படுத்த போகுது. அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நிர்மலா சீதாராமன் அம்மா சிதம்பரம் தொகுதியில வாக்கு கேட்டு போக அவங்க பேசுறதை கேட்டு அழுத்து போன பெண்கள், மா போதும்மா முடிச்சுட்டு கிளம்புமா அப்படின்னு இவங்க கிளம்ப, அந்த அம்மா ஏம்மா 2 நிமிஷம் உட்காருமா அப்படின்னு அந்த அம்மா புலம்ப, இப்படியாக புலம்பலும் கதறலுமாக போயிருந்திருக்கு இங்கே சிதம்பரம் தொகுதியில நம்ம அம்மா நிர்மலா சீதாராமனுடைய வருகை அப்படின்னு பார்க்கலாம். சமீபத்துல நம்ம RSS கும்பல்ல நம்ம அமித்ஷா இருக்கார் இல்லையா, அவர் தான் இந்தியாவிலே அறிவாளின்னு நம்புறவர். காவி கும்பலாம் அப்படிதான் கிளப்பி விடும், அவரை பற்றிய பில்டப்பும் அப்படிதான் இருக்கும். ஆனால் tamilnadu க்குள்ள ரோடு ஷோ நடத்த முடியாம, tamilnadu க்குள்ள கூட்டம் நடத்த முடியாம 3 முறை அவருடைய தேர்தல் வேலைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. 3 முறைக்கு மேல ரோட் ஷோ ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா tamilnadu க்குள்ள அவங்க போற இடம் பூரா காலிச்சாரை பார்த்தே பேச வேண்டியிருக்குங்க. நொந்து நூடுல்ஸ் ஆகுறாங்க. ஐயா மோடி வந்தாரு கோவையில, பிரம்மாண்டமான வரவேற்பு நடத்தி நாங்கள் ரோடு ஷோ கூட்டிட்டு போறோம்னு சொல்லி அவரை அடிச்சு கூட்டிட்டு போனாங்க. அப்புறம் என்ன, பக்கத்துல நின்று பாதியில் நின்று பார்க்கறதுக்கே ஆள் கிடையாது. அவங்களே ஒரு 50-100 பேரை செட்டப் பண்ணி வரிசையா ஓட விட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ மக்கள் புறக்கணிக்கிறதுனால பெரிய கூட்டம் வராததுனால, மிகப்பெரிய வரவேற்பு இல்லாதனால இந்த கும்பல் நடுங்கி போய் இருக்கு. அதனாலதான் ஏற்கனவே 3-4 முறைக்கு மேல அமித்ஷா சார் தெரிச்சு ஓடினாரு. அதுக்கு பிறகு வந்த மோடியும் இப்போ அவருடைய பொதுக்கூட்டங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு தலைதெறிக்க ஓடி இருக்காரு. தமிழ்நாட்டுல வரவேற்பு மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுதும் வரவேற்பு அப்படிதான் இருக்கு இந்த கும்பலுக்கு. அதனால எங்க போய் எதை செய்யறது அப்படின்னு தெரியாம தெரு தெருவா வம்பிழுத்து புடனி அடி வாங்கிட்டு தெரியுது இந்த கும்பல். நான் இன்னொன்னு சேர்த்து சொல்றேங்க, தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க தாங்க 25 சீட்டு ஜெயிக்க போறோம், ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியும் மாற்றமும் வரப்போகுது, புரட்சி வெடிக்க போகுது அப்படின்னு அண்ணாமலை வாயிலேயே பேசினாரு. கடைசியில பார்த்தா ஒரு சீட்டும் தேராது அப்படின்னு புள்ளி விவரங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிச்சு. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பெல்லாம் சொல்ல ஆரம்பிச்ச உடனே, அது இல்லாம உளவுத்துறை ரிப்போர்ட்டெல்லாம் சொல்ல ஆரம்பிச்ச உடனே பதறுதுங்க. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், ஒவ்வொரு தொகுதிக்கு 100 கோடி இறக்கு அப்படின்னு இறக்குனாலும் 100 கோடி வந்தாலும் தெருக்கோடியில தான் உங்களை நிறுத்துவோன்னு போராடெல்லாம் புடலில் தட்டி நம்ம மக்கள் அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இதுவே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கவலையா இருக்கு. என்னடா இது, நம்ம என்ன பண்ணாலும் இந்த மக்கள் நம்பவே மாட்றாங்களே. நாமளும் குப்பை பொறுக்கிறோம், வேட்டி கட்டிட்டு வர்றோம், எனக்கு இட்லி பிடிக்கும் உப்புமா பிடிக்கும்ன்றோம், தெரிஞ்சோ தெரியாமலோ திருக்குறளை கடிச்சு துப்புறோம், ஆனா மக்கள் கண்டுக்க மாட்றாங்களே அப்படின்னு ரொம்ப கதறி இருக்காரு மோடிஜி. அதுல மனம் உடஞ்சு போய் நான் தமிழ்நாட்டில் பேசலடா அப்படின்ட்டு கிளம்பியிருக்காரு. ஜி, உங்க கும்பலுக்கே சொல்லுங்க ஜி, ஏன்னா இங்கே பேசி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஏன்னா இங்கே இருக்கிறவங்கெல்லாம் உத்தரப்பிரதேசம், உங்கள் ஊர் குஜராத் மாதிரியெல்லாம் முட்டாளுங்க கிடையாது. நல்லா அறிவாளிங்க, கேள்வி கேட்பாங்க, போகிற இடத்துலலாம் புடனில் தட்டுவாங்க. அதெல்லாம் சகிச்சுக்கணும்னா நீங்கள் முன்பு வாங்கின அடியை விட கூடுதலான அடி வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கணும்னு அர்த்தம். நேற்று காங்கிரசினுடைய செல்வ பெருந்தகை நொட்டாங்கையில் அடிச்சிருக்காரு. ஜி மோடிஜி, வாயை திறந்த பொய்யும் புரட்டையும் பேசி மக்களை நம்ப வச்சிடலான்னு வாய்கிழிய வடை சுடுறீங்களே, இப்போ பாருங்க நிகழ்ச்சியை ரத்து பண்ணிட்டு தெருவில் தெரிச்சு ஓடுறீங்க. இதுதான் உங்களுடைய அரசியலா, இதுதான் உங்களுடைய இதா அப்படின்னு வச்சு செஞ்சிட்டாருங்க. அப்புறம் என்ன, மோடிஜிக்கு அசிங்கமா போச்சான். அதனால இந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன்னு கடுப்புல போயிருக்காராம். வராதிங்க, உங்களை யார் கூப்பிட்டது, பை பாய் மோடி அப்படின்னு சொல்லியே ரொம்ப நாளாச்சுல. அப்புறமும் மானங்கட்டத்தனமா இங்கே வந்துட்டு இருக்கிறது நீங்க தானே ஜி. இதுக்கு இடையில உங்களுக்கு தெரியுங்க, வட இந்தியாவே பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. பிஜேபி கூட்டத்துக்குள்ள அவங்கள அவங்களே அடக்க முடியாம அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கட்சிக்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி சாத்திட்டு இருக்கிறாங்க. நேத்து காவிகளினுடைய தலைமை அலுவலகம் குஜராத்ல முற்றுகையிடப்பட்டிருக்கு. எதுக்குயா அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துலயும் சேர்த்தா முற்றுகையிடப்பட்டிருக்கு. எதுக்குயா அப்படின்னா, ஜாட்டின மக்கள் நீங்க எங்களனா கிள்ளுக்கிறைய நினைச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு வேணும்னா எங்களை கூப்பிட்டுப்பீங்க, வேணான்னா எங்களை தூக்கி எறிவீங்களா? இந்த வேலையெல்லாம் எங்கிட்ட வச்சுக்கிறாதீங்க. எங்க தலைவர்களை புறக்கணிச்சுட்டு நீங்க போறவன் வர்றவன் புதுசா வந்தவனுக்கெல்லாம் சீட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு கொதிச்சு எந்திரிச்சிருக்கிறாங்க. யார் இந்த ஜாட்டின மக்கள்? அங்க இருக்கிற ஒஸ்தப்பட்ட சாதியை சேர்ந்த ஒரு குரூப்பு. இந்த குரூப்பை வச்சுதான் உத்தரப்பிரதேசத்தையே பிடிச்சிச்சு இந்த காவி கும்பல். அங்கதான் இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஜாட்டின மக்களை தூண்டிவிட்டு இஸ்லாமியர்கள் உங்க பொண்ணுங்கள்லாம் கடத்த போறாங்க, லவ் ஜிகாத் பண்ண போறாங்க, இஸ்லாமியர்கள் உங்க வாழ்க்கையே கெடுக்க போறாங்க, உங்க மரியாதையே கெடுக்க போறாங்க, உங்க தன்மானத்தை கெடுக்க போறாங்கன்னு உருட்டி விட்டு ஒரு சின்ன பசங்க சண்டையை பெருசாக்கி பயங்கரமான கலவரத்தை உத்தரப்பிரதேசத்துல ஏற்படுத்தினாங்க. கிட்டத்தட்ட அந்த கலவரம் 3-4 முறை மிக பெரும் கலவரமாக வெடித்தது. நிறைய பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. 40 குழந்தைகள் அகதிகள் முகாமிலேயே செத்து போனாங்க. அவ்வளவு மோசமான ஒரு கலவரத்தை உத்தரப்பிரதேசத்துல ஏற்படுத்தினாங்க. இந்த ஜாட்டின மக்களை வச்சுட்டு தான் காவிகள் செஞ்சாங்க. ஆட்சிக்கே வந்ததற்கே ஜாட்டின மக்கள் ஒரு பெரிய காரணமா இருந்தாங்க. அந்த கலவரத்தை நீங்க இப்பயும் போட்டு பார்க்கலாம். முசாஃபர் நகர் கலவரம் அப்படின்னு போட்டீங்கன்னா அது வரும். பக்கத்து அண்டை மாநிலங்கள்ல இருந்தெல்லாம் பெண்களை திரட்டி 3 லட்சம் பெண்களை கொண்ட மிகப்பெரிய பேரணி நடத்தி அங்க இருந்த ஆட்சியை கலைச்சு விட்டுட்டு கடைசியில போய் உட்காந்துக்கிட்டு ஊரவே நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த காவி கும்பல். இப்ப யாரால ஆட்சிக்கு வந்துச்சோ அவங்கள கழட்டி விடவும் அந்த மக்கள் ஒன்று கூடி இவங்களுக்கு எதிரான கடுமையான பிரச்சாரத்துல இறங்கிட்டாங்க. நேத்து உத்தரப்பிரதேசம், பீகாரு, இந்த பக்கம் எல்லா பக்கத்துலயும் கடுமையான போராட்டத்தையும் பிஜேபி அலுவலகத்தை முற்றுகையிட்டோம், இந்தியா முழுவதும் காவிகளுக்கு எதிராக நாங்கள் பிரச்சாரம் செய்ய போகிறோம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. இதுதான் காவிகளுக்கு வைத்த வழியே. ஐயையோ அம்மம்மா என்ன நடக்குதுன்னே தெரியலையே, இவங்களும் கிளம்பிட்டானுங்களே. ஏற்கனவே ராஜ்புத்துக கிளம்பி அங்க ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருக்கிறாங்க, ஏற்கனவே கூட்டணி கட்சிகளை இந்த பக்கம் ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருக்கிறாங்க, இப்போ போற வர இடத்துல அடி வாங்குற நிலைமை ஆயிடுச்சே அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்கு இந்த கும்பல். ஆக குஜராத்லையும் ஓட்டு இல்லாம போகும், உத்தரப்பிரதேசத்துலையும் புட்டுக்கும். அப்ப இவங்க சாலிடா வாங்கின பல்வேறு பகுதிகளில் ஓட்டுகளை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு காவிகள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இது பயங்கர குட் நியூஸ்ங்க. இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணியினுடைய பிரச்சாரம் வலிமையாக இருக்க, ஒரு பக்கம் விவசாயிகள் எதிர்த்து போராடுறாங்க, இன்னொரு பக்கம் வேலை இல்லாத இளைஞர்கள் எதிர்த்து போராடுறாங்க, இன்னொரு பக்கம் சாதி அமைப்புகள் பிஜேபிக்கு எதிராக திரும்பி இருக்கின்றன. இது ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை பிஜேபிக்கு கொடுக்க போகுது. அது நம்ம பாக்குறோங்க. அதோட சேர்த்து தமிழ்நாட்டுக்குள்ள இன்னொரு அடி வாங்கினவங்க யார் அப்படின்னா நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன். தமிழ்நாட்டுக்காரங்கெல்லாம் பார்த்தா அவங்க தானே போற போக்குல கேட்டாங்க, என்ன பிச்சை எடுத்துட்டு கிடக்குறீங்கன்னு. 1000 ரூபா வாங்கினா அவங்க மகாராணிக்கு பிச்சை எடுக்கிறதா இருக்கு. அவங்க தான் கேட்டாங்க, ஏங்க தண்ணிக்குள்ள கிடக்குறோம், புயல்ல கிடக்குறோம், வெள்ளத்துல கிடக்குறோம், எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிவாரண பணத்தை கொடுங்கன்னு கேட்டா, என்ன உங்க ஒப்ப வீட்டு காசா, நீங்க கேட்டோன்னே அள்ளி கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னதும் நிர்மலா சீதாராமன் தான். இப்ப tamilnadu எல்லாத்தையும் மறந்துட்டு வாராயன் தோழி வாராயோ அப்படின்னு பாடுவோமா? வச்சு செய்ய மாட்டோம். நேத்து சிக்கியிருக்காங்க எங்க, இங்கே சிதம்பரம் தொகுதி, நம்ம அண்ணன் திருமாவர்களுடைய தொகுதியில நேத்து சிக்கியிருக்கிறாங்க. சதைச்சு விட்டாங்க பெண்கள். என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவங்க உட்காந்துக்கிட்டு உரு போட்டுக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க, பொய்யும் புரட்டையும் அள்ளி விட்டுட்டு இருக்கிறாங்க. மோடிஜி எவ்வளோ பெரிய நல்லவர் தெரியுமா அப்படின்னு உருட்டியிருக்காங்க. மோடிஜி எவ்வளோ நல்லவர்ன்றதை நம்ம ஆல்ரெடி சொல்லி கொடுத்து நம்ம மக்களை பண்படுத்தி வச்சிருக்கோம் அரசியலா. அது அந்த கும்பலுக்கு தெரியல. மோடியை வச்சு உருட்டோ உருட்டுன்னு உருட்டி இருக்கிறாங்க நேத்து. கடைசியில கடுப்பான பெண்கள் என்ன பண்ணிட்டாங்க, இந்த அம்மா வர அது வாட்டுக்கு பேசியே இருக்குது, நமக்கு வேலை இல்லாமையா இருக்கும், ஏதோ வந்தம்மா 400 ரூபாயை வாங்கினம்மா வீட்டுக்கு போவோம்னா எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சோன்னே இந்த அம்மா பதறுது, அம்மா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, நீங்கள் வீட்டுக்கு போகிற அவசரத்தில் இருக்கீங்க எனக்கு தெரியும், 2 நிமிஷம் உட்காருங்க அப்படின்னு பார்ப்பன திமிரோட கடுப்பாக பேசியிருக்கிறாங்க. அது மேலும் அந்த பெண்களை கடுப்பாயிட்டேமா, உன் ஜோலியை பார்த்துட்டு உட்காந்து பேசு, நாங்கள் எங்கள் ஜோலியை பார்த்துட்டு உட்காடுறோம் அப்படின்ட்டு டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பியிருக்காங்க. இது இந்த கும்பலுக்கு கடுப்பேத்திருக்கு. ஏற்கனவே தமிழ்நாட்டில் அண்ணாமலையை 5வது இடம் கூட வரமாட்டார் போல இருக்கு, நோட்டாக்கு பின்னாடி நொண்டி அடிப்பார் போல இருக்கு, உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்து அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கு. இந்த சூழ்நிலையில எப்படியாவது ஒரு 5 இடத்த பிடிச்சிருவோம். ஒன்று தென் சென்னை, இன்னொன்று கோவை, இன்னொன்று கன்னியாகுமரி, இன்னொன்று திருநெல்வேலி, இப்படி ஒரு 4-5 இடத்தவாது நம்ம பிடிக்க மாட்டோமா அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்க தமிழ்நாட்டு மக்கள், அம்மா நீங்கள் போயிட்டு வாங்க, உங்கள் சோழியை நீங்கள் பாருங்க, எங்கள் சோழியை நாங்கள் பார்க்குறோம், தமிழ்நாட்டுக்குள்ளே எங்களை எப்படி பாதுகாத்துக்கணும்னு எங்களுக்கு தெரியும், அதனால டாட்டா பை பாய் அப்படின்ட்டாங்களாம். இதில் தான் அவங்க கலங்கி போயிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே என்ன செஞ்சாலும் நம்மளை கண்டுபிடிச்சிடறாங்களே அப்படின்னு கதறாங்களாம். நான் என்ன சொல்கிறேன், என்ன செஞ்சாலும் கண்டுபிடிக்கிறாங்கன்னா ரொம்ப சிம்பிள், உங்கள் கொண்டைய மறைங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா நீ வந்து எத்தனை இனக்கலவரத்தை செஞ்சிருக்க, எத்தனை மதக்கலவரத்தை செஞ்சிருக்க, எவ்வளோ மக்களை துன்புறுத்தி இருக்கீங்க, மக்களுக்கு கொடுக்கறதா சொல்லி கார்ப்பரேட் கொடுத்துருக்கீங்க, விவசாய கடனை ரத்து பண்ண முடியாதுன்னு சொல்லிவிட்டு கார்ப்பரேட்டுக்கு 15 லட்சம் கோடியை அப்படியே அள்ளி வாரி கொடுத்துருக்கீங்க. எங்கள் பணத்தில் நீங்கள் உட்காந்து விதவிதமாக மேக்கப் போட்டுக்கிட்டு திரிறீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் உட்காந்துட்டு இருக்கணும். 4000 கோடி ரூபாய்க்கு நீங்கள் ஃப்ளைட்டை வாங்கி தனியாக பறப்பீங்க, 1000 கோடி ரூபாய்க்கு வீடை கட்டி எங்கள் காசில் உட்காந்துருப்பீங்க, சாப்பிட்றதுலேருந்து உட்கார்றதுலேருந்து அம்புட்டும் எங்களுடைய வரி பணம், அதெல்லாம் ஆடம்பரமாக செலவழிப்பீங்க. 15 லட்சத்துக்கு கோட்டு போடுவீங்க, அதுவும் ஒரு நாளைக்கு 5 கோட்டு போடுவீங்க. இதெல்லாம் எங்களை பார்த்தா என்ன கிறுக்கு மாதிரி தெரியுதா அப்படின்னு மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் தான் இன்னைக்கு நம்ம ஐயா மோடி கதறிட்டு இருக்கிறாரு. நமக்கு என்னங்க, கதறவங்களை கதற விடணும்னு நமக்கு அரசியல் தெரியும். அதனால பக்கா அரசியலாக சும்மா பிரித்து மேயிற ஒரு அரசியலை இந்த தேர்தல் நம்ம செய்கிறோம். மிராக்கிள் மிராக்கிள்னாங்களே, அது என்ன மிராக்கிள் தெரியுமா? நீ என்ன கதறினாலும், என்ன பதறினாலும், நீ என்ன ஆடினாலும், என்ன பொய் சொன்னாலும், என்ன வடை சுட்டாலும், என்ன மிரட்டினாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே நீ செல்லாத காசு, தமிழ்நாட்டுக்குள்ளே நீ அரசியலில் அட்ரஸ் தெரியாத ஒரு பிம்பம் என்பதை நம்ம மக்கள் நிரூபிக்கிறதுக்கு தெளிவாக இருக்கிறாங்க. அதனால எனக்கு இவங்களுக்கெல்லாம் பரிதாபப்பட முடியுமே ஒழிய வேற என்னங்க நம்ம கையில் இருக்கு.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்.
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.